ஒரு காட்டு பகுதியில ஒரு குரங்கு வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த குரங்குக்கு ஒரு முயல் நண்பனும் மந்திரம் தெரிஞ்ச ஒரு குருவியும் நண்பர்களா இருந்தாங்க. அவங்க மூணு பேரும் எப்பவுமே தங்களோட இடத்துல ஓடி பிடிச்சு விளையாண்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் முயலோட வீட்டுக்கு பக்கத்துல ஒளிஞ்சு பிடிச்சு விளையாண்டாங்க. அப்போ குரங்கு மெதுவா முயலோட வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்ட பார்த்துச்சு. அப்போ தெரியாம குரங்கோட வால்பட்டு முயலுக்கு ரொம்ப பிடிச்சமான ஜாடி உடைஞ்சு போச்சு. குரங்குக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அடடா, இந்த ஜாடி முயலுக்கு ரொம்ப பிடிச்ச ஜாடியாச்சே, இது உடைஞ்சது தெரிஞ்சா முயல் ரொம்ப வருத்தப்படுமேன்னு நினைச்சது குரங்கு. இப்படி தெரியாம ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு வருத்தப்பட்ட குரங்கு அந்த உடைஞ்ச ஜாடியை எடுத்துக்கிட்டு போய் ஒரு மரத்தோட அடிப்பகுதியில இருந்த பொந்துல ஒளிச்சு வச்சுச்சு. விளையாடி முடிச்ச முயல் வீட்டுக்குள்ள வந்துச்சு. உள்ள வந்த முயல் தனக்கு ரொம்ப பிடிச்ச ஜாடி காணாம போனதை பார்த்து திகைச்சு போச்சு. முயல் ரொம்ப வருத்தப்படுறத பார்த்த குரங்குக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. இதுக்கு என்ன தீர்வுன்னு தெரியாம மந்திர குருவி கிட்ட போய் கேட்டுச்சு குரங்கு. தெரிஞ்சு செஞ்ச தப்போ தெரியாம செஞ்ச தப்போ அந்த தப்பை திருத்திக்கிட என்கிட்ட ஒரு மந்திரம் இருக்குன்னு சொல்லிச்சு குருவி. உடனே குதூகலமான குரங்கு அந்த மந்திரத்தை சொல்ல சொல்லி கேட்டுச்சு. உடனே மந்திர குருவி சொல்லிச்சு, அந்த மந்திரம் என்னன்னா அதுதான் மன்னிப்புன்னு சொல்லிச்சு. குரங்குக்கு ஒண்ணுமே புரியல. நீ அந்த ஜாடியை தெரியாம உடைச்சதுல தப்பே இல்லை, ஆனா அந்த தப்பு அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு அந்த உடைஞ்ச ஜாடிய ஒளிச்சு வச்சு இன்னொரு தப்பு பண்ணிட்ட. முதல் தவறுக்கு எப்பவும் மன்னிப்பு உண்டு, ஆனா நீ செஞ்ச ரெண்டாவது தவறுக்கு மன்னிப்பு கிடையாது. இருந்தாலும் அது உன்னோட நண்பன் கையில இருக்கு. முதல்ல உண்மையை போய் முயல் கிட்ட சொல்லு, அது உன்னோட ரெண்டாவது தவற சரி செய்யறதுக்கு. அடுத்ததா அது கிட்ட மன்னிப்பு கேளு, அது நீ செஞ்ச முதல் தப்ப சரி செஞ்சிடும்னு சொல்லிச்சு குருவி. உடனே அந்த மரப்பொந்துக்கு போன குரங்கு அந்த உடஞ்ச ஜாடியை எடுத்துக்கிட்டு வந்து முயல் கிட்ட காமிச்சிச்சு. நண்பனே, நான் தெரியாம உன்னோட ஜாடியை உடைச்சிட்டேன். அந்த விஷயம் தெரிஞ்சா நீ ரொம்ப வருத்தப்படுவேன்னு அதை ஒளிச்சு வச்சேன். ஆனா நீ அந்த ஜாடி தொலைஞ்சு போச்சுன்னு நினைச்சு அதை விட ரொம்ப வருத்தப்படுற. அந்த ஜாடியை உடைச்சதுக்கும் அதை உன்கிட்ட இருந்து மறைச்சதுக்கும் என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிச்சு. இதை கேட்ட முயல் சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சு, அருமை நண்பனே, நீ அந்த ஜாடியை உடைச்சது தெரியாம நடந்த விபத்து. நீ அதை மறைச்சது கூட நான் வருத்தப்படக்கூடாதுன்னு தான். அதனால எனக்கு இப்போ ஒரு வருத்தமும் இல்லைன்னு சொல்லி குரங்கு கிட்ட இருந்த உடஞ்ச ஜாடியை வாங்குச்சு. வீட்டுக்குள்ள போய் குரங்கும் முயலும் சேர்ந்து அந்த ஜாடியை ஒட்ட வச்சாங்க. அந்த ஜாடி இப்ப ரொம்ப அழகாவே இருந்துச்சு. இதை பார்த்து முயல் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. உடனே தனக்கு உரிய நேரத்துல நல்லது சொல்லி புரிய வச்ச குருவிக்கு நன்றி சொல்லிச்சு குரங்கு.